Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வாயு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் வந்து இந்த வாயு தொல்லை தான். இதை வந்து நம்ம உடனடியாக எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் சொல்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. எல்லாமே நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான். இது வந்து நீங்கள் வெளியே எதுவுமே காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்காது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக வந்து இந்த வாயு தொல்லையை வந்து நம்ம உடனடியாக வந்து நம்ம சரி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாயு தொல்லை வந்து எதுக்கு வருதுன்னு பார்க்கலாம். வாயு தொல்லை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டயத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, அதனாலே பார்த்திங்கன்னா வரும். அது மாதிரி தேவைக்கு அதிகமான உணவு, நமக்கு போதுமான அளவு உணவு எடுத்துட்டாலே பிரச்சனை இல்லை. அதுக்கு மீறி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வாயு தொல்லை வந்து அதிகமாக வருது. அது மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் வந்து நிறையா சாப்பிடுவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வயிறு வலி கூட வர, வயிறு வந்து உப்பிசமாக இருக்கும், சாப்பிடவே தோணாது அவங்களுக்கு. அது மாதிரி உடல் உழைப்பு இல்லாதவங்களுக்கு கூட இந்த கேஸ் ப்ராப்ளம் வந்து வருது. நிறைய பேருக்கு இந்த வாயு தொல்லை வருது. இதை வந்து ஈஸியாகவே நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தயம், இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போதும், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாயுத்தொல்லை வரும்போது வயிறு வலி இருக்கும். அந்த வலியை வந்து உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கும் உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து பயன்படுது. இது பார்த்திங்கன்னா ரத்தத்தில் வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கும் பாருங்கள், அதெல்லாம் படியாமல் இருக்கிறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி நமக்கு இதய நோய் வராமல் இருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது இந்த வெந்தயம். 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பொருள் பார்த்திங்கன்னா நம்ம சீரகம் எடுத்திருக்கோம். இது வந்து செரிமான வாயு தொல்லை இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து சீரகம் தான். இது வந்து நிறைய வயிற்று சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்துக்குமே நமக்கு க்யூர் ஆகிறதுக்கு இந்த சீரகத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடை குறைக்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த ரெமெடி எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு உடல் எடை குறையும். இந்த சீரகத்தில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம், கால்சியம், காப்பர், மெக்னீசியம் எல்லா சத்துக்கள் இருக்கிறதுனால வாயு தொல்லையை வந்து உடனடியாக நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த ஜீரகம் ஹெல்ப் பண்ணுது. இந்த ஜீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு செரிமான தன்மையிலேருந்து நல்லா நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த ஜீரகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மூணாவது பொருள் பார்த்திங்கன்னா ஓமம் தான் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான். இந்த ஓமம் வந்து எதுக்கு செயல்படுதுன்னு பார்த்திங்கன்னா செரிமான செயல்பாடை வந்து நல்லா சீராக்குது. வயிற்று பொறுமெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாமே நல்லா அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும் இந்த ஓமம். இது வந்து சளி இருமல் எல்லாத்துக்குமே சரி செய்யக்கூடியது. இது வந்து சளி சின்ன குழந்தைங்களாம் சளி இருமலாக இருக்கும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு க்யூர் ஆயிரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாமே நல்லா வந்து சாகிறதுக்கு இந்த ஓமம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுது. குழந்தைங்களுக்கு கூட இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு தண்ணியில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா வயிற்றில் இருக்க புழு எல்லாமே கிளியர் ஆயிரும். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாமே சம அளவு தான்.
ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடைசியான பொருள் பார்த்திங்கன்னா பெருங்காயம் தான். இப்படி ஒரு கட்டி மாதிரி எடுத்து இருக்கும். அதில் வந்து சின்ன பீஸ் எடுத்து நான் வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து நான் அம்மிக்கல்ல வச்சு நல்லா நச்சு வச்சுருக்கேன். இது இப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொடி இருக்கும், பெருங்காய பொடி இருக்குது பார்த்தா, அது வந்து 2 சிட்டிகை எடுத்து போட்டுக்கோங்க. இதுவே இந்த கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்துக்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால வாயு தொல்லையில் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா கட்டுப்பாட்டாக வச்சுக்கிறதுக்கும் இது வந்து நல்லா பயன்படுது. சின்ன குழந்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்று வலியால் வந்து அழுவாங்க, வயிற்று பொறுமல் இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா இந்த பெருங்காயத்தை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி வந்து கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காது, உடனே நிவர்த்தி ஆயிரும். வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இப்படி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஜீரகம் 1/4 டீஸ்பூன், ஓமம் 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கொஞ்சம் 2 பிஞ்ச் அளவு வந்து பெருங்காயம். இந்த நாளையுமே வந்து தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்கட்டுது. இது நல்லா கொதித்து 2 கிளாஸ் வச்சோம் பார்த்திங்களா தண்ணி, அது வந்து 1 கிளாஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வந்து நீங்கள் சுண்டுற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா நல்லா கொதிச்சிரும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். கொதிச்சிருச்சு. இது ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
வாயு தொல்லையிலேருந்து உடனடியாக நிவர்த்தி ஆகிற ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்குது, நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது சாப்பிடுங்க. இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் எப்போ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு வந்து உடனடியாக ரிலீஃப் கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வெயிட் லாஸ் நம்ம கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ட்ரிங்கை தாராளமாக எடுத்துக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுக்கணும், நல்லா சூடோடு எடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நான் நம்ம சேனலில் இது 50வது வீடியோங்க. எல்லாமே நான் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போட்டிருக்கேன். டெய்லி நமக்கு பயன்படக்கூடிய வீடியோ தாங்க போட்டிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா மணி சேவிங்ஸ்லாம் எப்படி பண்ணலாம், மணி சேவிங்ஸ் எப்படி பண்ணால் அந்த வீடியோவில் இருக்குங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதுலேயுமே பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. பாய், thank you.